சமூக நல்லிணக்க கருத்துக்களுடன் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவியர்களின் உற்சாக கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ரசித்து மகிழ்ந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சாயல்குடி அருகே பொன்னகரம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியை ஜான்சி தலைமை உரை நிகழ்த்தினார்.
ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிற்றல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்.
உதவி தலைமை ஆசிரியை அமுதா அனைவரையும் வரவேற்றார். ஆசிரியை ஜெயலட்சுமி பள்ளியின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். கல்வி மற்றும் விளையாட்டுகளில் சிறந்து விளங்கிய மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற உதவி ஆசிரியை திருமதி தங்கத்தாய் அவர்கள் இந்த பள்ளியில் தான் பணியாற்றிய காலங்களை நினைவு கூர்ந்தும் தற்போதுள்ள ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் தனது அனுபவ கருத்துக்களை அறிவுரையாக வழங்கினார்.
அன்பார்ந்த பெற்றோர்களே, அன்று இந்த பள்ளி இருந்த நிலைமையும் இன்று இந்த பள்ளி இருக்கின்ற நிலைமையும் என் கண்களாலும் இங்கு நடக்கின்ற விஷயங்களையும் ஆசிரியருடைய திறமைகளையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே என்னுடைய மகிழ்ச்சியின் காரணம் மாதிரி நீங்களும் அனைவரும் என் போல எல்லா பெருமைகளையும் பெற்று சந்தோஷமாக நீடோடி காலம் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று பெற்றோர்களையும் மாணிக்க செல்வங்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாணவர்கள் கலை நிகழ்ச்சியின் வழியாக சமூக கருத்துக்களை எடுத்துரைக்கும் விதமாக கிராமிய கலையான வில்லுப்பாட்டின் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
மழை நீர் போகும் பாதை மாறுகிறது. இயற்கை சீற்றத்தில் அது நிலைகுலைகிறது. ஆமா, இயற்கை சீற்றத்தில் அது நிலைகுலைகிறது. இவ்வாறு நடந்த நிகழ்ச்சியினால் கேரள மாநில வயநாட்டில் அமர்ந்த மலையடி கிராமம் ஒன்று அப்படியே மண்ணோடு மண்ணாக நிலச்சரிவும் வெள்ளமும் வந்து மூடிவிட்டது. ஆமா, மூடிவிட்டது.
இந்த விழாவில் நரிப்பையூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் நாராயணன், கடலாடி ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஆத்தி, சமூக ஆர்வலரும் தருவை மீட்புக் குழு செயலாளருமான சே ராஜபாண்டி, வெட்டுக்காடு கிராம தலைவர் தருமையா, பொன்னகரம் கிராம தலைவர் பெருமாள், நிர்வாகிகள் திருமணிப்பாண்டி, ராஜபாண்டி, முருகேசபாண்டி, பொருளாளர் கல்யாணராமன், அம்மன்புரம் கிராம தலைவர் உதயகுமார், நரிப்பையூர் காரண மறவர்கள் உறவின் முறை சங்க நிர்வாகி பழனிசாமி மற்றும் பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள், கல்விக்குழு உறுப்பினர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. சிறப்பாக நடைபெற்ற இந்த விழாவின் நிறைவில் ஆசிரியை ரேவதி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இனிவரும் ஆண்டுகளில் இதுபோன்ற ஆண்டு விழாவை தொடர்ந்து சிறப்பித்துக் கொடுக்க ஒத்துழைப்பு நல்குமாறு அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.